வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினெட்டு சிம்ம ராசிக்கு வரப்போறார். அதாவது சிம்ம ராசிக்குள்ளதான் கேது என்டர் ஆக போறாருங்க. இது வரைக்கும் ரெண்டு எட்டுல இருந்தார், இப்போ ஒன்று ஏழுக்கு வரப்போறார். இப்போ இந்த ஒன்று ஏழு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் இடமும் ஏழாம் இடமும் உடம்பு சுத்தின பாம்பு, இந்த கருநாகங்கள் செந்நாகம், இந்த ராகு கேதுகளை சொல்லக்கூடியது. ஸோ இதில் வந்து இந்த நாகம் நம்ம கூட நம்ம கூட அதிகமாக டிராவல் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாகத்தை இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எப்படி நம்ம மாற்றிப்போம்னா, நிச்சயமாக அவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், ஆண் பெண் உறவு, காதல் எல்லா விஷயத்திலுமே இந்த சிம்ம ராசிக்கு கொஞ்சம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ இதில் எந்த மாதிரி பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க, அதுக்கு முன்னாடி இவங்களோட வேலை தொழில்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கல, வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். அப்போ கேது உள்ளே வரக்குள்ள உங்களை வந்து ஓட தான் வைக்க போறாரு. கேது என்பது கொஞ்சம் சிந்தனையை, மாற்று சிந்தனையை கொடுப்பாருங்க. அப்போ உங்களுடைய சிந்தனைக்கான வேலையை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்க போறார். அதே டைமில் தொழிலில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல வரக்குள்ள கண்டிப்பாக ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சமூக வட்டாரம், இப்போ ஏழாம் இடம் என்பது ஆண் பெண், சமூக வட்டாரம், மக்கள் தொடர்பு, ஸோ நிதிநிலை எல்லாமே சொல்லக்கூடியது. அப்போ இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ, ஸோ இதில் வந்து பார்த்து நீங்கள் போடணும். அப்போ கண்டிப்பாக தொழில்களில் வந்து நீங்கள் பார்த்து நிதானமாக இருக்கணும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகுகேதுகள் வந்து உங்களை அலாட் பண்ணுறதுக்கு தான் வராங்க, சரிங்களா? அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு சுத்தின பாம்பு எப்போ வேணால் அட்டாக் பண்ணும், அதுதான் இங்கே சொல்ல வருது. அப்போ வேலை தொழில்களில் கவனமாக இருந்தால் நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். ஸோ ஆனாலும் கவலைப்படாதீங்க, குருவின் பார்வையில் இந்த ஏழாம் இடத்துக்கு வந்து கிடைக்கிறதுனால உங்களுடைய புகழ் வேலை தொழில்களில் கண்டிப்பாக மாற்றத்தையும் கொடுக்கும். அதாவது பணம் வரும், சரிங்களா? அந்த பணத்தை நம்ம கரெக்டான விஷயத்துக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். அப்போ தொழில்களில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்தை ஏற்படுத்தும், பணத்தை வந்து சிக்கனமாக நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத சொல்லுதுங்க. வேலை தொழில்களில் மாற்றம் சிம்மராசிக்கு உண்டாகும். ஏற்கனவே இருந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இதுலேருந்து அப்படியே இங்கே வரக்குள்ள கடன் பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். அந்த கடன் பிரச்சனைகளை ராகுகள் வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதிகப்படுத்துவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் கடன் வாங்காமல் தொழில்களில் இருக்கிறத வச்சு நம்ம உருட்டிக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதை மட்டும் பார்த்துக்கணும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இது காதல் கல்யாணம், ஏழாம் இடம் கல்யாணம், கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், கல்யாணத்தில் பிரச்சனையும் வரும். ரெண்டும் கலந்த கலவையாக ராகு கேதுகள் இருப்பாங்க. அப்போ ராகு கேது அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சம்பவங்களை வந்து உறுதிப்படுத்திட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்மாவை தூண்டுதல் தூண்டுதல் பண்ணுவாங்க. இப்போ சனி, ராகு, கேது இந்த மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்துவாங்க. ஏன் அதிகப்படுத்துவாங்க? அப்போ நம்ம கார்மிக் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்குது. கார்மிக் அக்கௌண்ட்னா நம்ம செஞ்ச முன் செய்த வினையே முடிவுக்கு வருதுங்க. அப்போ இந்த இடத்துல ராகு கேதுகள் வரக்குள்ள காதலில் கலாட்டா வரும், கல்யாணத்தில் கலாட்டா வரும். அப்போ கல்யாணம் பண்ணி லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து பக்குவமாக நீங்கள் இருக்கணும். கோர்ட்டு கேஸு, வழக்கு, வம்பு தும்பு, தேவையில்லாத பஞ்சாயத்து இதெல்லாம் வரும். இப்போ சிம்மராசிக்காரங்க இந்த கல்யாண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்கிறதுனால கல்யாணத்தை பண்ணி வச்சுருவார். கல்யாணம் பண்ண இடத்துல நீங்கள் அமைதியை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்றத எடுத்துக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த கல்யாண வாழ்க்கை இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம பார்த்து பக்குவமாக இருந்துக்கணும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிநாட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உறுதியாக வெளிநாட்டுக்கு போவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா கேது கேது கனெக்டிங் பண்ணக்குள்ள உங்களுக்கு வெளிநாட்டுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துரும். ராகு ஏழாம் இடத்துலேருந்து குருவின் பார்வை பார்க்கக்குள்ள வெளிநாட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் வெளிநாட்டு கண்டிப்பாக போவீங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டாரம் விரிவடையும். ஸோ உங்களுடைய வட்டாரத்தில் வெளிநாட்டு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ஷிஃப்டிங் ஆறீங்களா, கிரகங்களுக்கு தேவை மாற்றம். அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகக்குள்ள ஜெயிச்சிடுறீங்க. அப்போ சிம்மராசிக்காரங்களாம் வெளிநாட்டுக்கு போகக்குள்ள ஜெயிச்சிருவாங்க. வெளியூரில் போனாலும் இப்போ சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறீங்களா, ஹைதராபாத் போகிறீங்க, அப்படி ஜெயிச்சிடலாம். அப்போ நமக்கு வருமானம் அந்த இடத்துல வரக்கூடும். அப்போ இருக்கிற இடத்த விட்டு வெளியே போக்குள்ள இந்த ராகு கேதுகள் வந்து யோகத்தையே செய்வாங்க. அது அதுதான் திடீர் விஷயம். இவங்கெல்லாம் நல்ல மாற்றத்துக்கான கிரகங்கள் எப்போதுமே. ஸோ அதை வந்து பண்ணுவாங்க. ஸோ வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டாகக்கூடும். அதிர்ஷ்டங்களை நம்பலாம். அதாவது திடீர் அதிர்ஷ்டம், ரேஸு, குதிரை, லாட்ரி, இந்த மாதிரி பெரிய பணம், ஸோ ஹவாலா, அந்த மாதிரி பணத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம், வரக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த கேது ஒன்றாம் இடத்துல வரக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரை கொடுப்பார். கடன் வாங்கி வீடு வாங்கலாமா, அது இஎம்ஐ கட்ட முடியாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை கொடுப்பாரு. ஸோ அதில் மட்டும் நம்ம கவனமாக கொஞ்சம் இருக்கணும். ஆனால் ராகு என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, நம்ம கடன் வாங்குகிறோம், குருவின் பார்வை இருக்கிறனால கடன் வாங்குகிறோம், அதை கட்டுறோம், அந்த வேலையை இழுத்து போட்டு நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதனால் வந்து இந்த விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி டாக்குமெண்ட் வில்லங்கம், கேது ஒன்றாம் இடத்துக்குள்ள வில்லங்கத்தை கொடுப்பார். வில்லங்கமான கிரகமே கேது தான். அப்போ அதை வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துக்கணும். அந்த வாகனத்தில் செலவுகள் வரக்கூடும். புதிய வாகனம் மாற்றலாமா அப்படின்னு இருக்கிற வாகனத்தை வச்சு நீங்கள் வந்து ஓட்டிக்கலாம். அதே டைமில் கல்வி, கல்வியில் வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலையை மாணவர்களுக்கு கொடுப்பாரு கேது. கேது ஒன்றாம் இடத்துல இருந்தாலே டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். அப்போ கண்டிப்பாக நம்ம கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அளவீடாக நம்ம வந்து படிக்கணும். கரெக்டாக காலைல அலாரம் வச்சு எழுந்து படிக்கிற மாதிரி நம்ம பண்ணக்குள்ள மாற்றத்தை வந்து கொடுக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு வரக்குள்ள குருவின் பார்வை, குரு தான் புத்திரக்காரகன். அப்போ குரு ராகு பார்க்கக்குள்ள குரு சண்டால யோகத்தை கொடுப்பார். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களே உங்கள் குடும்பத்தில் வந்து பிறப்பாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம்லாம் கண்டிப்பாக உண்டு. ஸோ அப்படி எடுத்துக்கலாம். அதே டைமில் உங்களுக்கு கடனை பற்றி சொல்லியிருந்தோம். கடனில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்பு, உடல்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து எழுபது வயசு வரல அத்தனை பேருக்குமே ரொம்ப கவனமாக தான் நம்ம இருக்கணும். உணவும் உடற்பயிற்சியும் சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா இவங்களுக்கு ராகு கேது பயிற்சி மட்டும் இந்த பதினெட்டு மாதம் இருக்க மாட்டார். இந்த பதினெட்டு மாதத்தில் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம் பெரிய கிரகம் சனி பயிற்சி. ஸோ அவரும் இதனோட நம்ம கனெக்டிங் பண்ணிக்கணும். ஏன்னா கோச்சாரங்களில் நாலு கிரகம் இந்த வருஷம் ட்ராவல் ஆக போகிறாங்க. குரு, ராகு, கேது, சனி.
இப்போ உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வமே யாருன்னு கேட்டிங்கன்னா குரு தான். அதனால குரு பார்க்க கொடி நன்மை. அதனால ராகு கேது பயிற்சிகளில் சிம்மராசிக்காரங்க பயப்பட வேண்டாம். ஸோ நிதானம், பொறுமை அவசியமாக தேவைப்படும். இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாருங்க. கேது உள்ளே இருக்கிறதுனால சித்தர்கள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. பதினெட்டு சித்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, கொங்கணர், பதஞ்சலி முனிவர். ஸோ இந்த மாதிரி நிறைய முனிவர்களுடைய வழிபாடு பண்ணுங்க. உங்களை தேடி வரும் குரு, உங்களை தேடி வருவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஆன்மீகம் தான். அப்போ ஆன்மீகத்துக்குள்ளே டிராவல் பண்ணுங்க. ராகு கேதுகள் வந்து குண்டலினி சக்தியை கொடுப்பாங்க. ஓம் கங் கணபதி, கணபதி வழிபாடை பண்ணுங்க. கணபதி தான் கேது, அப்போ விநாயகர். ஸோ விநாயகருடைய மூல மந்திரங்கள்லாம் அழகாக சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். ஸோ இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக மாற்றங்களையும் கொடுக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.